கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. கடந்த 6 மாதங்கள் எங்களை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து வழி நடத்தினதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கடந்த மாதங்கள் முழுவதுமாக அப்பா உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொண்டதற்காக நன்றி தகப்பனே. 6 மாதங்கள் கடக்க வைத்ததுக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே ஸ்தோத்திரம். எத்தனையோ நாச மோசங்கள், எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ அகால மரணங்கள் இருந்த போதிலும் என் தேவன் இன்றைய நாள் வரைக்கும் ஆயுசு நாளை ஒரு கூட்டி கொடுத்து அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்முடைய கிருபை எங்களை தாங்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்பா, நஷ்டங்கள் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அவமானங்கள் இருந்த போதிலும் தேவன் உம்முடைய அனாதி தீர்மானத்தின் பிரகாரமாக எங்களை பாதுகாத்து வழி நடத்தினதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. விசேஷமாக இந்த 7வது மாதம் 1ஆம் தேதிக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த மாத பிறப்பினுடைய 1ஆம் தேதிக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. இந்த 7வது மாதத்துக்கு அப்பா உம்முடைய கிருபை எங்களை வழி நடத்தட்டும் தகப்பனே. இந்த மாதம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலையின் மாதமாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பெரிய ஒரு விடுதலையின் மாதமாக நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. இந்த மாதத்துக்கு தேவையான அப்பா ஸ்தோத்திரம் ஐயா, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீர் கொடுத்து அப்பா நீர் எங்களை பரிபூரணமாய் எங்களை நிறைக்கப் போகிறதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா அநேக காரியங்களை நீர் வாய்க்க செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எத்தனையோ பிரச்சனைகள் அடைபட்ட போதிலும் என் தேவன் எங்களை அதிலிருந்து பாதுகாத்ததுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த 7வது மாதம் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை அப்பா, குடும்ப பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. அநேக மனுஷருடைய கண்களுக்கு முன்பாக உயர்த்தி வைக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா இந்த 7வது மாதம் நாங்கள் தேவனோடு உறவாடுகிற ஒரு மாதமாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, பரம கானானுக்கு போகிற அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த வழியிலே போகிற எல்லா நினைவுகளையும் நீர் தருவீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரமையா, ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த மாதத்திலே ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை படிக்கவும் தியானிக்கவும் ஜெபிக்கவும் அதிகாலை ஜெபத்திலே உம்மோடு தரிசிக்கவும் என் தேவன் இந்த மாதத்திலே நீர் கிருபை செய்யும்படிக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. என் தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த மாதத்திலே நல்ல மழையை நீர் வர்ஷிக்க பண்ணுவீராக. வீட்டினுடைய தேவைகளை சந்திப்பீராக. பொருளாதார தேவைகளை சந்திங்கப்பா. பண தேவைகளை சந்திப்பீராக. விசேஷமாக பா ஸ்தோத்திரம் தகப்பனே, ஆத்துமா தேவைகளை சந்திப்பீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரமையா, ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரமையா. ஜெபத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய தேவைகளை என் தேவன் சந்திப்பீராக. விசேஷமாக கன்மலையின் ஊழியங்களிலே இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொரு ஊழியக்காரருக்காகவும் ஊழியக்காரிகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கன்மலையின் ஊழியங்களிலே இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக. இயேசுவே நீர் தொடுவீராக. இன்மையிலே பரிசுத்தமாய் வாழ என் தேவன் நீர் கிருபை செய்வீராக. ஆகாயத்து நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவற்றுக்கு பேரிட்டு அழைக்கிற என் அன்பு தெய்வமே, கடல் மீது நடந்தவரே, திரித்துவமான தெய்வமே, திரியேக தேவனே, அப்பா உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஐயா. உயிரோடு இருக்கிறவரே, அப்பா எங்களுடைய வாழ்க்கையை உணர்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா ஆத்துமாக்கள் இல்லாத ஆலயங்களிலே நீர் ஆத்துமாக்களை நிரப்ப போகிறதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆலயம் இல்லாத கிராமங்களிலே நீர் ஆலயங்களை எழுப்ப போகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களிலே சுவிசேஷம் அறிவிக்க அநேகரை நீர் பயன்படுத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வேதம் சொல்லுகிறது அப்பா ஸ்தோத்திரம், இஸ்ரவேலருக்கு எதிரான குறி சொல்லுதலும் இல்லை, யாக்கோபுக்கு எதிரான மந்திரவாதமும் இல்லை என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக அப்பா ஸ்தோத்திரம் கட்டுகளினாலும் மாந்திரீகங்களினாலும் அப்பா ஸ்தோத்திரம் கட்டப்பட்டிருக்கிற அநேக ஜனங்களை இந்த மாதத்திலே நீர் விடுதலை செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம். ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்ன தெய்வமே, அப்படியாக எங்களுக்குள்ளாக நீர் அப்பா நல்ல ஒரு எளிமையை தருவீராக. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. எங்களுடைய சரீரத்திலே நல்ல சுக பலத்தை கொடுத்தவரே உமக்கு கோடி ஸ்தோத்திரம். குடும்பத்திலே கணவன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே நல்ல உறவை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அநேகருக்கு மன்னிக்கிற மனப்பான்மையை கொடுத்திருக்கிறவரே அநேகருக்கு அப்பா ஸ்தோத்திரம் யாவரிடத்திலும் சமாதானமாயிருக்கிற மனப்பான்மை கொடுத்திருக்கிறவரே அப்பா உமக்கு கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா அன்பாயிருக்க தேவன் நீர் கிருபை செய்வீராக. ஆவியின் கனிகள் எங்களுடைய வாழ்விலே காணப்பட என் தேவன் தாமே கிருபை செய்யும்படிக்கு நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டுகிறோம் தகப்பனே. இந்த மாதம் ஆவியின் கனிகள் கொடுக்கிற மாதமாக, அநேகருக்கு அது பிரயோஜனப்படுகிற மாதமாக, அநேகரை கிறிஸ்துவண்டையிலே வழிநடத்துகிற மாதமாக என் தேவன் தாமே இந்த மாதத்தை நீர் ஆசீர்வதித்து தரும்படிக்கு நசரேனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.